வீதி நாடக கலைஞன் ராகுலன் அவர்களை மல்லாவியிலே நாங்கள் இன்று பண்பாட்டு விழாவிலே சந்திச்சிருக்கின்றோம். இவரை நன்கு உங்களுக்கு தெரியும். தெருவோர புழுதிகள் எல்லாம் குளித்து மக்களுக்கு விழிப்புணர்வு நாடகங்களை செய்த ஒருவர், தபேலா வாசிக்கக்கூடிய ஒரு சிறந்த கலைஞன். வணக்கம் ராகுலண்ணா.
வணக்கம்.
சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, சுகமா இருக்கிறேன்.
எப்படி போகுது எல்லாம் கலை நிகழ்வுகள் மல்லாவி பிரதேசத்தில்?
மல்லாவி பிரதேசத்தில் முந்திய போல கொஞ்சம் குறைஞ்சு தான் போகுது கலை.
அப்படியா?
ஓ, கொஞ்சம் குறைஞ்சு போகுது. ஆட்கள் இதுக்கு வாரது கொஞ்சம் குறைவு.
இளைஞர்கள் எல்லாரும் என்ன செய்யணும் இப்போ? வரீனமா?
இளைஞர்கள் இந்த கஷ்டம்.
அப்படியா?
ஓ, இளைஞர்கள் கஷ்டம்.
ஆனால் விடக்கூடாது அவையில போதைக்கு அடிமை.
தான் முயற்சி.
அவை போதைக்கு அடிமை ஆகினம். சிறு வயசு துஷ்பிரயோகங்கள் நடக்குது.
ஓ.
அப்போ நீங்கள் ஒரு வன்னியில் உங்களுக்கு தெரியாத ஆட்கள் இருக்காது என்ன? நீங்கள் இவ்வளோ நாடகங்கள் செய்த நீங்கள். அப்போ இப்போவும் நீங்கள் அந்த கலையை கைவிடாமல் செய்கிறீர்கள் உங்களோட வாத்தியத்தை. இன்றைக்கு பண்பாட்டு விழாவில் ஒரு சிறந்த நாடகத்துக்கு வாசிச்ச நீங்கள்.
ஓ.
தொடர்ந்து நீங்கள் உங்களோட கலையை கைவிடலை, ஆனால் இளைஞர்களையும் மோட்டிவேஷன் பண்ணி அடுத்த சந்ததிக்கு உங்களுடைய கலை, உங்களுடைய வாத்திய கருவிகளை பழக்குறீங்களா?
ஓ, பழக்கிறேன்.
எத்தனை பேர் உங்கள்கிட்ட இப்போ கற்றுக்கொண்டிருக்கணும்?
ஒரு 3-4 பேர் கிட்ட கற்றுக்கொண்டிருக்கேன்.
அப்போ அடுத்த உங்களை தொடர்ந்து அடுத்த சந்ததி ஒரு உங்களை மாதிரியே ஒரு சிறந்த கலைஞர்களாக உருவாக்குறீங்க.
ஓ, எனக்கு தெரிஞ்சாதான் நான் பழக்கி உருவாக்குறேன்.
சரி, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய கலை மல்லாவியில் மட்டுமில்லை, இலங்கை பூராவும் வியாபித்து இன்னும் இன்னும் உங்களுடைய கலைகளை வந்து முன்னுக்கு கொண்டு வாங்கோ. வேறு என்ன சொல்ல போகிறீங்க? கடந்த எங்களோட கலைஞர்கள் எல்லாரும் திக்கு திசை மாறி இருக்கணும், அவைக்கு என்ன சுகம் கேட்க போகிறீங்களா, என்ன சொல்ல போகிறீங்க? இதை பாப்பினோம் எல்லாரும்.
என்னது?
புதுவை அன்பன் சார், நாகேந்திரம் அண்ணா.
புதுவேந்தன் சார் அண்டை வந்து ஓ, புதுவேந்தன் சார் வந்து கூட்டமெல்லாம் வச்சு சந்திச்சவர்.
சந்திச்சவரா? அப்போ நாகேந்திரன் அண்ணா?
நாகேந்திரனை சந்திக்க.
கோல்வர்.
நாகேந்திரன் தவால் நாள் சந்திக்க.
எல்லாரும் சுகமாக இருக்கணுமா? அறியறீங்களா?
இல்லை இல்லை, நான் சதீஷின் உங்களோட தான் தெரியும்.
அப்போ எப்படி திரும்புங்க அந்த அந்த வாழைக்குழியோட காட்டுவோம். பண்பாட்டு விழாவில் இருக்கா எப்படி அந்த வாழைக்குழியோட கொஞ்சம் பின்னுக்கு போங்க, அப்படியே ஆக்கள் பார்க்கட்டும் எப்படி நடந்திருக்குன்னு பார்ப்போம். மல்லாவியில் பாருங்கள், வாழைக்குலை எல்லாம் தொங்குது. வாழைக்குலைக்கு நடுவில் ராகுல் அண்ணா நிற்கிறார், கலைஞன். அப்போ தொடர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நல்ல இன்டர்வியூ எடுப்போம். உங்களோட வாத்திய கருவிகள் எல்லாம் மக்கள் பார்க்குற ஆர்வமாக இருப்பினோம் இந்த நேயர்கள். அவைக்கெல்லாம் ஒரு நல்ல இசையை ஒன்று கொடுப்போம்.
செய்வோம்.
மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் செய்வோம்.
மீண்டும் செய்வோம்.
சரி, வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
வேறு என்ன?
நன்றியா.